என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதையின் தலைப்பு தப்பாது உனது குறியும். தலைப்பு தப்பாது உனது குறியும். நம்பிக்கையால் எல்லாம் ஒரு நாள் மாறும், ஆனால் அதுவரை போராடியாக வேணும். மனிதனின் நம்பிக்கையால் எல்லாம் ஒரு நாள் மாறும், ஆனால் அதுவரை போராடியாக வேணும். போராட்டம் தளரத் தொடங்கினால் இருக்கும் உரிமையும் பறிபோகும். போராட்டம் தளரத் தொடங்கினால் இருக்கும் உரிமையும் பறிபோகும். தமிழனே, போதையில் இருந்து விட்டாய் வெகுகாலம், இதனால் வலிமையும் இழந்து கெட்டாய். வெகுகாலம் தமிழனே போதையில் இருந்து விட்டாய், இதனால் உன் வலிமையும் இழந்து கெட்டாய். தமிழகத்திற்கு தொடங்கிவிட்டது கேடு, தமிழனே இனியாவதும் விழித்து பாரு. தமிழகத்திற்கு தொடங்கிவிட்டது போதையால் கேடு, தமிழனே இனியாவதும் விழித்து பாரு. கோழையா உனது மூலக்கூறு, கொதிக்கும் நெஞ்சை கேளு. கோழையா உனது மூலக்கூறு, கொதிக்கும் நெஞ்சை கேளு. இனியும் வாழ வேண்டாம் மதுவோடு, இனி மதுவுக்கு எதிராய் துணிந்து போராடு. இனியும் வாழ வேண்டாம் மதுவோடு, இனி மதுவுக்கு எதிராய் போராடு. தமிழனே, தானாய் எதுவும் மாறாது, துணிவாய் நின்று போராடு. தமிழனே, தானாய் எதுவும் மாறாது, துணிவாய் நின்று போராடு. எதிலும் மாற்றம் எளிதில் நிகழாது, மன்றாடி போராடு தப்பாது. எதிலும் மாற்றம் எளிதில் நிகழாது, மன்றாடி போராடு தப்பாது. தமிழனே, உன் தன்னிலை எங்கேடா, முதலில் மதுவை விட்டு வாடா. தமிழனே, உன் தன்னிலை எங்கேடா, முதலில் மதுவை விட்டு வாடா. அப்போதுதான் உன்னிலை உனக்கே புரியும், அப்போது தப்பாது உன் குறியும். அப்போதுதான் உன்னிலை உனக்கே புரியும், அப்போது தப்பாது நீ வைக்கும் குறியும்.
குறி தப்பாமல் இருப்பதற்கு உன்னிலை உன் தன்னிலை உன்னிடம் இருக்க வேண்டும். இனியாவதும் மதுவை விட்டு போதையிலிருந்து எழுந்து உன் கொள்கையின் வழியில் செல் என்று வலியுறுத்தி இக்கவிதையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.